எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் வந்து ஏஞ்சல் நம்பரை பற்றி போட்டுட்ருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இந்த ஏஞ்சல் நம்பரில் ஃபைவ் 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 அப்படின்ற அந்த டெக்னிக்கை பற்றி தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அஞ்சு மூணு அஞ்சு வந்தால் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதை வச்சு நம்ம வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து எப்படி வந்து யூனிவர்ஸ்கிட்ட வந்து பெறுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஃபைவ் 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 என்ற இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து கார்டியன் ஏஞ்சல்னு பேர் இந்த ஏஞ்சலுக்கு. இந்த ஏஞ்சல் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு என்ன தேவை, பணம் தேவைன்னா பணத்தை கொடுப்பாங்க, லவ் தேவைன்னா லவ் கொடுப்பாங்க, இல்லை என்ன தேவையோ அதை வந்து கொடுக்கறது தான் இந்த ஏஞ்சலோட வேலை. இந்த வ இந்த ஏஞ்சல் வந்து யூனிவர்ஸ்கிட்ட நம்ம என்ன வேண்டுறோமோ அதை வந்து அவங்க வந்து நம்மளுக்கு உடனடியாக வந்து பெற்று தருவாங்க. இந்த கார்டியன் ஏஞ்சல். கார்டியன் ஏஞ்சல்கிட்ட நீங்கள் என்ன வேணால் கேட்கலாம். பணத்துக்கு கேட்கலாம், இல்லை வேலைக்கு கேட்கலாம், இல்லை குழந்தை பாக்கியமா, இல்லை திருமணமா, இல்லை வந்து படிப்புக்காகட்டும், இல்லை லவ்வுக்காகட்டும், எதுக்கு வேணாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. இந்த மூணு அஞ்சு நீங்கள் வந்து ஒரே தான் நீங்கள் வந்து எங்கே பார்த்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு எங்கேயாவது ஃபோன்லேயோ இல்லை கிளாக்லேயோ இல்லை எதுலையாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கார்டியன் ஏஞ்சல் வந்து உடனடியாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க, உங்களுக்கிட்ட வந்துட்டாங்கன்னு அர்த்தம். நான் இந்த டெக்னிக்கை வச்சு நான் வந்து எனக்கு என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத நான் சொல்கிறேன். நான் இந்த டெக்னிக்கில் நிறைய வந்து எழுதி எழுதி நிறைய வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் எனக்கு வந்து. அது அதனால தான் உங்களுக்கு இந்த பதிவை வந்து நான் கொடுக்கலான் இருக்கேன். இதனால நீங்களும் பயனடையணும். ஃபைவ் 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 டெக்னிக்கில் நான் வந்து இன்னைக்கு இப்போ என்ன எழுதிட்டுருக்கேன்னா, I am earning rupees one lakh மந்த்லின்னு எழுதிட்டுருக்கேன். நான் வந்து ஒரு மாதத்தில் ஒரு மாதத்துக்கு நான் ஒரு லட்சம் சம்பாதித்து கொண்டிருக்கிறேன். இதை எப்படி நீங்கள் எழுதணும்னா, அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து எழுதணும், ஐம்பத்தஞ்சு தடவை எழுதணும். அதாவது இதை வந்து நீங்கள் எப்படி எழுதணும்னா, அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணும். அதாவது இப்போ நட அதாவது நான் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு பணம் கிடைத்து இருக்கிறது, எனக்கு கல்யாணம் ஆகி இருக்கிறது, எனக்கு குழந்தை இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம எழுதணும். இது இங்கிலீஷில் தான் எழுதணும்னு இல்லை, தமிழில் கூட நீங்கள் எழுதலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அதே மாதிரி எழுதுங்க. அதாவது இப்போ நடந்துட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதணும். அதாவது இப்போ நான் சம்பாதித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு எழுதுறேன்ல, அது மாதிரி நீங்கள் வந்து இப்போ வந்து எனக்கு திருமணம் நடந்து முடிந்திருக்கிறது, என் என்னுடன் குழந்தை இருக்கிறது, எனக்கு பணம் கிடைத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி எழுதுங்க. எனக்கு ஒரு லட்சம் பணம் கிடைத்து விட்டது. இல்லை நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா இந்த இப்போ நான் எழுதுறல அந்த மாதிரி நீங்கள் எழுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதும்போது உங்களோட அந்த எனர்ஜி என்ன பண்ணுன்னா அப்படி ஒரு இடத்துல குவியும். நீங்கள் எழுதுகிற இடத்துல அந்த எனர்ஜி ஃபுல்லாக ஒரு இடத்துல குவியும் போது அந்த எனர்ஜி என்னன்னா அந்த கார்டியன் ஏஞ்சல் வந்து உங்களோட அந்த விருப்பங்களை அது எடுத்துகிட்டு போய் பிரபஞ்சத்திட்ட கொடுத்து உங்களுக்கு பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கடைசியாக முடிக்கும்போது யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லி முடிக்கணும். எப்போவுமே நன்றி சொன்னோம்னா அது ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். டெக்னிக்கை நீங்கள் எழுதும்போது கரெக்டாக அந்த டயத்தை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இப்போ நீங்கள் காலையில் எழுதுனீங்கன்னா காலையிலேயே அஞ்சு நாளைக்கு எழுதிடுங்க. இல்லை ஈவினிங் எழுதுனீங்கன்னா ஈவினிங்கே எழுதிருங்க. இல்லை மாலை எழுதுனீங்கன்னா மாலையே எழுதுங்க. இல்லை நைட்டு தூங்க போகும்போது தான் எழுதுவீங்கன்னா தூங்க போகும்போதே எழுதுங்க. டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். யூனிவர்ஸுக்கு வந்து நீங்கள் டயத்தை கீப்பப் பண்ணிங்கன்னா, டயத்தை மெயின்டைன் பண்ணிங்கன்னா அதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு தடவையும் ஐம்பத்தஞ்சு டைம் எழுதி முடிக்கும்போது தண்ணி கொஞ்சம் வந்து குடிச்சிருங்க. குடிச்சிட்டிங்கன்னா உங்கள் ஆழ் மனசில் போய் அது பதிஞ்சு உங்களுக்கு வந்து அதை சீக்கிரமே வந்து பெற்றுத்தரும். நீங்கள் வந்து எழுதுறதுக்கு கரெக்டாக வந்து அலாரத்தை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி எழுதுங்க. டெய்லி இந்த டைமில் அப்படியே எழுதுங்க. அப்படி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கிடச்சிரும். நீங்கள் எழுதிட்டு அப்படியே தூக்கி ஒரு இடத்துல நீங்கள் வச்சுருங்க. நீங்கள் இதை எழுதி முடிச்சுட்டு உங்களுக்கு இஷ்ட தேவதையை யாரோ உங்கள் நீங்கள் என்ன சாமியை கும்பிடுவீங்களோ அது அவங்கள வேண்டிட்டு நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். எனக்கு இது மூலமாக நான் நிறைய எழுதி என் மகள் டாக்டராக ஆகியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு நல்ல விஷயங்கள்லாம். அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க நினச்சேன். இந்த டெக்னிக்கை எழுதி பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் பொதுவாக ஒரு பணத்தை நீங்கள் கேட்குறீங்க, ஒரு லட்சம் கேட்குறீங்க, ரெண்டு லட்சம் கேட்குறீங்கன்னா அதை எழுதிட்டு அதோடு விட்டுறணும். நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வரும் பார்த்தீங்களா, எப்படி இந்த ரெண்டு லட்சம் நம்மளுக்கு இந்த யூனிவர்ஸ் கொடுக்கும், எப்படி எழுதுனா கிடைக்குமா அப்படின்ற சந்தேகம் வந்து உங்களுக்கு வரவே கூடாது. அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா சந்தேகன்றது வந்துச்சுனாவே யூனிவர்ஸ் கண்டிப்பாக கொடுக்காது. யூனிவர்ஸ்க்கு வந்து கொடுக்க தான் தெரியும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்கும். அதனால தான் நீங்கள் நல்லதே பேசணும், நல்லதே கேட்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து என்னென்ன பேசுகிறோமோ அதெல்லாம் ஒவ்வொருத்தரையும் நம்ம யூனிவர்ஸ் வந்து நம்மள்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். யூனிவர்ஸ் வந்து எதை கேட்டாலும் கொடுக்குற ஒரு குழந்தை மாதிரி தான். அதுக்கு வந்து கொடுக்க தான் தெரியும். நீங்கள் எது கேட்டாலும் கொடுத்துரும். ஆனால் சந்தேகம் மட்டும் பட்டால் அதுக்கு வந்து குழப்பமாயிரும். இவனுக்கு தேவையா தேவை இல்லையா, ஏன் நம்மள்கிட்ட கேட்டுட்டு இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி குழப்பமாயி அது கொடுக்க மு கொடுக்காது. அதுக்கு தான் நீங்கள் வந்து சந்தேகப்படாமல் நீங்கள் எழுதிட்டீங்களா அதோடு விட்டுறணும். உங்களுக்கான அது கண்டிப்பாக யூனிவர்ஸ் அதுக்கான ஒரு வழிமுறைகளை உங்களுக்கு காட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தும். அது உங்களுக்கு நீங்கள் கேட்குறத பொறுத்து இருக்குது. உங்கள் தகுதிக்கு மேலே நீங்கள் கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் நாள் ஆகும். அதனால தான் சொல்கிறது, கொஞ்சம் சந்தேகப்படாமல் நீங்கள் எழுதி வச்சுட்டு முடிச்சிடணும். அது கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.